அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிமையான மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மேச ராசி சமாதானத்தையும் அமைதியையும் விரும்பக்கூடியவங்க. கடினமான வேலையுமே திட்டமிட்டு ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய சக்தி கொண்டவங்க. உறுதியான மனம் கொண்டவங்க. எடுத்த வேலையை சரியாக முடிப்பீங்க. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு சொல்கிற மாதிரி ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அந்த முடிவில் இருந்து மாறவே மாட்டீங்க. அதே மாதிரி யாரையும் சார்ந்து வாழக்கூடாது, உழைப்பால் முன்னேறணும் அப்படிங்கிற குணம் கொண்ட மேச ராசிக்கு சனி பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஏழரை சனியாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆரம்பிக்கிறது விரய சனியாகவும் தொடங்குச்சு. என்னதான் சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்காது செய்யாதுன்னு சொல்லி இருந்தாலும் மேஷத்திற்கு உள்ளுக்குள்ள மனசு எப்படி இருந்துச்சுன்னா, எப்போதான் அந்த சனீஸ்வர பகவான் வேலையை காட்ட போகிறாரோ தெரியலையே, ஆல்ரெடி அந்த ஆள் வந்துட்டு நல்ல நிலையில் இருந்தப்போ கூட எனக்கு பெருசாக எந்த மாற்றமும் இல்லை, தெய்வமே என்னை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி பயத்தோடு தான் நம்ம வாழ்க்கை வந்து போய்கிட்டு இருந்துச்சு இல்லையா? மேஷம் இதை மறுக்க முடியுமா? ஆனால் கெட்டதுலேயும் இந்த நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னதான் உங்களுக்கு வந்துட்டு இந்த ஏழரை சனி தொடக்கமாக இருக்கட்டும், விரய சனியாக இருக்கட்டும், சனீஸ்வர பகவானினுடைய பாதிப்பு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதில் ஒரு மாற்றமாக தம்பி பயப்படாத நான் வர்றேன் அப்படிங்கிறது. இந்த வாத்தியார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குச்சி எடுத்துகிட்டு நிற்கிறாரு, நம்மளும் வந்து கையை நீட்டிட்டு நிற்கிறோன்னு வைங்க. அந்த சமயத்தில் பிரின்ஸிபல் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு வரிக்கை வருது, சார் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னார்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் நம்ம அடிக்கிறதை விட்டுட்டு அந்த வாத்தியார் நம்ம கிளாஸ் ரூம் விட்டுட்டு போனால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி நம்மளை அடிக்கிற சமயத்தில் அவர் பீரியட் முடிஞ்சிட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் தான் மேச ராசிக்கு கை கொடுக்க போகுதுங்க. நீங்களே ஆச்சரியமாக ப பார்க்குறீங்க இல்லையா? அந்த மாதிரி தாங்க இந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க. மேச ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் வெளியிலிருந்து வீட்டுக்கு வந்ததுமே நிம்மதி இல்லாத ஒரு நிலை. உங்களுக்கு இல்லத்துக்குள்ளே நுழைஞ்சதுக்கு அப்புறம்தான் பல யோசனைகள் தோன்றிக்கிட்டே இருக்கும். கடந்த காலத்தை பற்றியே நிறைய சிந்திச்சு யோசித்து யோசித்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தை தினம் தினமும் நீங்களே அழிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செஞ்சு நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேங்க, மேஷத்திற்கு காதல் இந்த காலகட்டத்தில் பொருந்தவே பொருந்தாது. யார் மீதும் அளவு கடந்த அன்பை வச்சிடாதீங்க. நீங்கள் அன்பை வச்சா உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறது முதுகில் ஈட்டி தான். இப்போவே சொல்லிட்டேன். தயவு செஞ்சு காதல் தோல்வியை நீங்கள் வெல்லணும். ஏன்னா அதிலிருந்து கடந்து வரணும்.
அது மட்டும்தான் ஒரே வழி. உங்களை விட்டுட்டு போனவங்க நிச்சயமாக உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் உங்களோட இலக்கை நோக்கி மட்டும் நகர்ந்தீங்கன்னா போதும். எந்த விதமான கெடுதல்களும் கெட்ட விஷயங்களும் மேலும் மேலும் உங்களுக்கு நடக்காமல் இருக்கும். சனீஸ்வரருடைய வக்ர பார்வை வந்து தொடங்கிருச்சுங்க அப்படின்னு எந்த விதமான பயத்தையும் நீங்கள் மேற்கொள்ளாமல் இருக்கணும். அதாவது சனி பகவானே உங்களுக்கு ஏதாவது கெடுதலை செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த முருகன், அந்த சண்முகநாதன் அந்த கெடுதல்களில் இருந்து உங்களை நிச்சயமாக காப்பாற்றியே தீருவார். அதில் எந்த விதமான ஒரு மாற்றமுமே கிடையாதுங்க. ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கெடுதல்களை கொடுக்கக்கூடிய கேதுவிடமிருந்து உங்களுடைய செவ்வாய் நகர்ந்து போகும் பொழுது மிகப்பெரிய அளவில் உங்களை நோக்கி வரக்கூடிய கெடுதல்கள் உங்ககிட்ட வராமல் வேறு ஒரு இடத்துக்கு திசை மாறி போயிருங்க. மிகப்பெரிய அளவில் மேஷம் நினச்ச காரியத்தை நோக்கி அதிவேகமாக நகரக்கூடிய காலம்தான் இது. அதனால தான் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், கடந்த காலத்தை நினச்சி நிகழ்காலத்தை நீங்கள் தொட தொலைக்காமல் இருங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வேலை பளு வந்து அதிகரிக்கும். நீங்கள் கடந்த காலத்தில் செஞ்ச வேலையை விட இனி வரக்கூடிய நாட்களில், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்கு இன்னும் அஞ்சரை மாதம் இருக்குது. அந்த அஞ்சரை மாதமும் உங்களோட வேலை பளு நிச்சயமாக அதிகரிக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்கள் லட்சியத்தை நோக்கி மட்டுமே நகரணும். உங்களோட சிந்தனையை எந்த ஒரு விஷயத்துலையுமே சிதறடிக்காமல் இருக்கணும். முக்கியமாக அந்நியர்களுடைய விஷயத்தில் தயவு செஞ்சு தலையிடாதீங்க. அந்நியர் அப்படிங்கிற சொல்கிற பட்சத்தில் இந்த இடத்துல சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். அந்நியர்கள் அப்படின்னா வெளியாட்களா அப்படின்னா நிச்சயமாக இல்லைங்க. இரத்த பந்தங்களாகவே இருந்தாலும் தயவு செஞ்சு உங்களுடைய சகோதர சகோதரிகள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குதிரைக்கு இருபுறமும் கண்கள் மூடி இருக்கும். அதை போல தான் நீங்கள் உங்கள் குடும்பம், உங்களின் பிள்ளைகள், உங்களின் கனைவி கணவன், உங்களின் மனைவி அப்படிங்கிற மேஷம் குடும்பத்தில் மட்டும் கவனம் செலுத்தி பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் நீங்கள் மேலும் மேலும் வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அதை உங்களால் அவ்வளோ சீக்கிரம் செய்யவே முடியாது. ஊருக்கே உழைச்சி வீணாக போகிறது தான் உங்களோட விதியாகவே இருக்குது. தயவு செஞ்சு இனியும் அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் தலையிடாமல் இருங்க. மேச ராசியில் இருக்கக்கூடிய பெண்களும் சரி முதியோர்களும் விரதம் இருந்து உங்களோட உடலின் உங்கள் உடலின் ஆரோக்கியத்தை தினம் தினம் தொலைச்சிக்கிட்டே இருக்கீங்க. நான் ஒன்றே ஒன்று மட்டும் உங்ககிட்ட சொல்லி வேண்டிக்கிறேங்க.
எந்த தெய்வமுமே உங்களோட உடலை வருத்திக்கிட்டு நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லவே இல்லை. தயவு செஞ்சு நீங்கள் உடல் ரீதியாக தியாகம் செய்யக்கூடிய அத்தனை விஷயத்தையும் இனி தியாகம் செய்யாமல் இருங்க. மனசளவில் உங்களால் எத்தனை விஷயங்களை தியாகம் செய்ய முடியுமோ அத்தனை விஷயங்களையுமே தியாகம் செய்வதற்காக அந்த தெய்வத்திற்காக நீங்கள் தியாகம் செஞ்சு உங்களையே நீங்கள் அர்ப்பணிச்சுக்கோங்க. மிகப்பெரிய அளவில் அந்த சுப்பிரமணியனே உங்களோட நெஞ்சில் குடியிருக்க போகிறாரு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக திருமணம் நடக்க போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு வரனும் அமைய போகுது. உங்களின் வாழ்க்கை வந்து தலைகீழாக மாறப்போகுது. யாருமே எனக்கு துணை இல்லையே, யாருமே எனக்கு ஆதரவாக இல்லையே அப்படின்னு தினம் தினம் இரவில் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் கூட நீங்கள் பூஜை அறைக்கு போய் கண்ணீர் விட்டு கதறி அழுறது அந்த முருகனுக்கே கேட்டுருச்சுங்க. மிகப்பெரிய அளவில் ஐநூறு வருடங்களுக்கு முன்பே அருணகிரிநாதர் சொன்ன வாசகம் அப்படிங்கிறது இன்னைக்கு உங்களை தேடி வந்திருக்கு. அதாவது எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலா உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்னு அன்னைக்கே சொல்லிட்டார். அதற்கான அர்த்தம் என்னன்னா, இந்த ஜகத்தில் யாருமே எனக்கு துணை இல்லை அப்படின்னு நினச்சி வருந்தக்கூடிய நெஞ்சத்துக்கு தாயாகவும் தந்தையாகவும் அந்த முருகன் இருந்து அனுதினமும் காத்து ரட்சிப்பான் அப்படிங்கிறது தாங்க. மிகப்பெரிய அளவில் கந்த கடவுள் உங்களை சொந்த கடவுளாக மாற்றக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. நீங்கள் இனியும் எந்தவித கவலையும் கொள்ளாமல் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறதுக்கான செயல்களை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தாவே போதுங்க. வேற எந்த ஒரு விஷயமுமே தேவையே இல்லை. உலகெங்கும் உள்ள மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் நேரம் இனிமேல் பொன்னான நேரமாக மாறப்போகுதுங்க. மேச ராசிக்கு இந்த பதிவுனால் என்ன நன்மை இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. இந்த மந்திரத்தை மூணு தடவை சொல்லுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான். இந்த மேச ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இதை தொடங்குறேங்க. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நெளிவு சுழிகளை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை வாழக்கூடியவங்க இந்த மேச ராசிக்காரங்க. இரத்தக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், மோட்சக்காரகன்னு சொல்லக்கூடிய கேது பகவான், இவங்களோட அம்சத்தில் பிறந்தவங்க நீங்கள். நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்ற உசுரையும் கொடுக்கக்கூடியவங்க. வாக்குறுதி சத்தியத்திற்கும் மேலானது அப்படிங்கிறத உணர்ந்தவங்க இந்த மேசராசிக்காரங்க.
சொன்ன சொல்ல தவற விட மாட்டீங்க. இனிய வார்த்தைகளால் இரும்பு கதவே திறந்தாலும் அதை திறந்து விடக்கூடிய அதிபுத்திசாலிங்க நீங்கள். உங்களுடைய இங்கிதமான பேச்சு இருக்கு இல்லையா, அந்த இனிமையான பேச்சுக்கள்னால காரியங்களை சாதிப்பீங்க. இரும்பு கதவை உடைக்கிற அளவுக்கு உங்களுடைய பேச்சுக்கு வல்லமை இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அது என்னன்னு தானே கேட்குறீங்க. மற்றவங்க கிட்ட பணம் கொடுக்கறதுங்க. உங்கள் காசை மற்றவங்க கிட்ட கொடுக்கும்போது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்குன்னு பார்க்கலாங்க. அட என்னம்மா நீ வேற, எங்களுக்கு தான் சனீஸ்வர பகவான் ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரே, அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆயிருச்சுல்ல, எங்கள் வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு சனீஸ்வர பகவானினுடைய ஆட்டம் வந்து ஆரம்பம் தாங்க. அப்படியே இருந்தாலும் அவரோட ஆரம்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பையும் இந்த வருஷத்தில் ஏற்படுத்தாதுங்க. சின்ன சின்ன அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய விதத்தில் தான் சனீஸ்வர பகவான் ஏற்படுத்துவார். ஆனால் சனீஸ்வர பகவானை பற்றி நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அவர்னாவே தப்பானவர் அப்படிங்கிற நோக்கத்துக்கு நீங்கள் வந்துடுறீங்க. அவர் பார்க்குறாரு அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா, உண்மையாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்படவே வேணாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நான் பத்து நல்ல விஷயம் நல்லது நடக்கும்னு சொல்கிறேங்க. பத்து விஷயம் என்னன்னு பார்த்துட்டு நம்ம இந்த பதிவுக்குள்ளே போகலாங்க. முதல் விஷயம், பணவரவு உயரும். இரண்டாவது விஷயம், உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. மூணாவது விஷயம், ஆரோக்கியம் மேம்படும், குறிப்பாக முகப்பொலிவு ஏற்படும். நாலாவது விஷயம், வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். அஞ்சாவதாக கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க. ஆறாவதாக பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். ஏழாவதாக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. எட்டாவது சொந்த வீடு அமையும். ஒன்பதாவது திருமண வயசில் இருக்கவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பத்தாவது சொந்த ஊர்லேயே கௌரவ பொறுப்புகள் தேடி வரும். எக்ஸ்ட்ராவாக சொல்லணும்னா திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. ஸோ பத்துக்கு பதினோரு நல்ல விஷயமா உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. பன்னிரெண்டாவது ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? தொழில் ரீதியாக உங்கள் வேலை ரீதியாக கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க, இல்லை கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய சொந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க, பண விஷயத்தில் உங்கள் மனசுக்கு திருப்தி மட்டும் இல்லை, போதும் போதும் நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு பணம் தனம் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க.
இப்போ சொல்லுங்கள் மேச ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சுபமாக மாறப்போகுது அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. கடவுளோட அனுகிரகம் முழுமையாக உங்கள் பக்கம் சாதகமாக இருக்குது. சனி பகவானும் உங்களுக்கு தரக்கூடிய பலன் அப்படின்னா சில விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு எச்சரிக்கை ஊற்றார தவிர்த்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலை. இப்போ தெளிவான விளக்கத்தை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மேச ராசி எந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சாலும் சரிங்க, முதல்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. அவரோட நாமத்தை ஏழு முறை சொல்லிட்டு எந்த ஒரு வேலையும் தொடங்குங்க. அந்த வேலை கண்டிப்பாக முடியாமல் இருந்தால் கூட இழுபறியாக இருக்குது அப்படின்னு நினச்சாலுமே சரிங்க, உங்களோட போராட்ட குணத்தின் காரணமாக, உங்களோட விடாமுயற்சியின் காரணமாக அந்த வெற்றிவேல் முருகன் வெற்றியாகவே அதை முடிச்சு கொடுப்பாரு. எப்பவுமே முருகப்பெருமானை மறந்துடாதீங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்த கடவுள் இருக்க கருணை மூர்த்தி இருக்க கவலை எதுக்குங்க? மேச ராசி அன்பு சொந்தங்களே, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்றேன். சனி பகவானோட பெயர்ச்சியால் தானே நீங்கள் ரொம்ப பயந்துட்டு இருக்கீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் பதினொன்றாம் வீடான லாப வீட்டில் தாங்க தொடர போகிறாரு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனீஸ்வர பகவானால் வசதி வாய்ப்புகள் பெருகும், வருமானம் உயரும், வேற்று மொழி பேசுகிறவங்களால கூட உங்களுக்கு உதவிகள் உண்டுங்க. வீடு வாங்குவீங்க, புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும், சங்கம், ட்ரஸ்ட் இந்த மாதிரியான விஷயங்களில் சேருவீங்க, குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க, நீங்கள் எதிர்பார்த்தபடியே பணவரவு உண்டாகுங்க. சமூக அமைப்புகளில் புதிய பதவிகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் அமையுங்க. இதே தொழில் ரீதியாக ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வந்து சேருங்க. அரசாங்க வகைகளில் ஆதாயம் அடைவீங்க. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். தற்காலிக பணிகளில் இருக்கவங்களுக்கும் கூட உங்களுடைய வேலை அப்படிங்கிறது நிரந்தரமாக்கப்படும். இப்போ சொல்லுங்கள், சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எங்கே குறை வச்சிருக்காரு? சரி, இவரை விட்டுருங்க. ராகுவை நினச்சி பயப்படுறீங்களா? அவர் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கொடுக்குறாரு தெரியுமா? உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் கேது பகவான் நிற்கிறாரு. நீங்கள் பழகக்கூடிய நண்பர்கள், உறவுக்காரர்கள் இவங்களை பற்றின பலம் பலவீனங்களை உணர்ந்து மகான்கள் மற்றும் ஆன்மீகவாதிகளை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். அதுவே ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் நிற்கிறாருங்க.
மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. கல கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த இழப்புகள், ஏமாற்றங்களை நினச்சி கொஞ்சம் அப்பப்போ மனசு வந்து சஞ்சலப்படுத்தும். அதையும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. குறிப்பாக இந்த கேது உங்களுடைய பிள்ளைகள் உணர்வுகளை புரிஞ்சிக்க வைக்கிறாரு. உயர்கல்வி, உத்தியோகம் சம்மந்தமாக முயற்சிகளை வெற்றியாக மாற்றி கொடுக்குறாரு. கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்கும் தொலைதூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. சிலருக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. ராகுவை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் வீட்டில் அமர்றதுனால திடீர் பணவரவு உண்டாகுங்க. வேற்று மதம் சேர்ந்தவர்கள் உதவி செய்வாங்க. குறிப்பாக சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்கவே நீங்கள் எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. திருமணம், சீமந்தம், கிரக பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும். வீடு களை கட்டும். எல்லா வகைகள்லேயும் நன்மைகள் வந்து சேருங்க. ஒரே நாளில் கூட ரெண்டு மூணு வேலையை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் கூட உருவாகுங்க. ரொம்ப ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக வலம் வருவீங்க. குழப்பங்கள் இல்லாத தெளிவு கிடைக்கும். உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது மட்டும் கொஞ்சம் அலட்சியம் காட்டாமல் கவனமாக வச்சுக்கோங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இரவு பகலாக உழைச்சி ஆதாயம் பெறுவீங்க. உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனையின் காரணமாக காரணமாக தொழிலில் லாபம் பார்ப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களை எப்பாடுபட்டாவது குறை கூறிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு இருந்த மேலதிகாரிகள் மாற்றப்படுவாங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அமையும். இது புது வருஷம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒன்பதாவது ராசியில தாங்க பிறக்குது. இதனால பணவரவு தாராளமாக இருக்குங்க. உறவுக்காரர்களுடைய வீட்டு விசேஷங்களை கூட உங்களை முன்னின்று நடத்தி கொடுக்க சொல்லுவாங்க. எதிர்பார்த்த பணம் வரும். சுருக்கமாக சொல்லணும்னா இந்த காலகட்டத்தில் கடினமாக உழைப்பீங்க. தன்னம்பிக்கையில் சாதிக்கக்கூடிய வருஷனே சொல்லலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பரிகாரம் அப்படிங்கிறது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வணங்குறதுனால, ஔவையார் அருளிய அகவலை தினமும் படிக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் எலுமிச்சை மரக்கன்று நட்டு பராமரிக்கிறதுனாலையும், ஏழை பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறதுனாலையும் எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி, தொட்டதெல்லாம் விளங்கும், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறுங்க. உங்களால் முடியாததுன்னு இந்த வருஷத்தில் யாராலையுமே சொல்ல முடியாது. மேச ராசிக்காரங்க ஒன்றும் பயப்படவே தேவையில்லை. இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு எனக்கு நம்பிக்கையோடு இருக்குங்க. கண்டிப்பாக மாறும். நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையும் அமையும்.
பதினஞ்சு விதமான பலன்களை கொடுக்குதுங்க.
அது என்னன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. மேசராசியை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம், வீண் பதட்டம் பல காரியங்களில் இருந்த தடைகள் நீங்குதுங்க. உங்களுடைய மனசிலிருந்து அவநம்பிக்கையும் மனசோர்வும் நீங்குதுங்க. தன்னம்பிக்கை தைரியத்தோட சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. ரெண்டாவது, இதுவரைக்கும் சனி பகவானினுடைய பார்வைங்கிறது இப்போ விலக போகுதுங்க. மாறுபட்ட சிந்தனைகளால் அணுகுமுறையினால் காரியங்களை சாதிக்க போகிறீங்க. பல பிரச்சனைகளுக்கு எளிமையாக தீர்வு காண போகிறீங்க. மூணாவது, சனி பகவானால் இதுவரைக்கும் செலவுகள் மட்டுமே அதிகமாக இருந்திருக்கும். அந்த செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ளே வருதுங்க. இனி நீங்கள் செலவுகள்னு செஞ்சீங்கன்னா சுப செலவுகளாக மட்டும்தாங்க அமையும். கவலையே வேண்டாங்க. நீங்கள் சொந்த வீடு கட்டுறது, பழைய வீட்டை பராமரிக்கிறது மற்றும் இந்த சேமிக்கக்கூடிய வகையில் செலவுகளை திட்டமிட்டு செயல்படுத்த போகிறீங்க. அடுத்தது நாலாவது, குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தாம்பத்தியம் இனிக்குங்க. கணவன் மனைவி கூடயே ஏ நீ என்ன நான் என்ன அப்படின்னு இருந்த பனிப்போர் நீங்குதுங்க. அந்யோன்யம் அதிகமாகும். அடுத்து அஞ்சாவது, உடல் உழைப்பு அலைச்சல் அதிகரிக்குங்க. ஆனால் அதே நேரம் உழைப்பால் உன்னதத்தை அடைய போகிறீங்க. அடுத்த ஆறாவது, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனத்தோடு இருக்கின்றது ரொம்பவே அவசியங்க. சோம்பலை கழிச்சிட்டு அன்னன்னைக்கு கொடுக்கக்கூடிய பாடத்தை அன்னன்னைக்கு முடிச்சிருங்க. நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளன்னைக்கு படிச்சுக்கலான்னு ஒரு எண்ணமே வேண்டாங்க. படிப்பில் கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றி கொடியை நாட்டிடலாம். அடுத்து ஏழாவது, உத்தியோக பணிகளில் இருக்கவங்க ஆண்களோ பெண்களோ உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையேன்னு ஆதங்கப்பட்ட உங்களுக்கு இப்போ சனி பகவான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் வெற்றியை கொடுக்குறாரு. அங்கீகாரம் கிடைக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குங்க. இதோட எட்டாவது விஷயம், பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் யாருமே வாக்குறுதி கொடுக்கக்கூடாதுங்க. பேச்சில் கவனம் தேவை. அடுத்தது ஒன்பதாவதுங்க, கடன் பிரச்சனை வட்டிக்கு வாங்கி கடன் கட்டி கட்டி மீள முடியாத கடனில் இருந்தால் கூட சரி, வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு பணவரவு வந்து திருப்திகரமாக இருக்குங்க. ஒரு பகுதியை வந்து அடைச்சிருவீங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கேயாவது பணம் வெளியில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கூட அந்த பணத்தை திரும்ப பெற்றுடுவீங்க. மூத்த உடன்பிறப்புகள் வகையில் உதவிகள் கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும்.